ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் வந்து குடிக்கிறதுக்கு கொள்ளு கஞ்சி வச்சுருக்குறாங்க. இது வந்து பச்சரிசி பச்சரிசி ஒரு ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி, கொள்ளு ஒரு கைப்பிடி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி இது பண்ணிக்கலாம். பூண்டு ரெண்டு ரெண்டு பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. ஏன்னா கொள்ளு வந்து கேஸு, பச்சரிசி கொஞ்சம் ஒரு மாதிரி கும்முன்னு தான் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் மிளகு, பூண்டு ரெண்டு பல் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு குக்கரில் ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு விட்டுட்டிங்கன்னா கொள்ளு கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. சாப்பாடு வச்சுருக்கிற மதியத்துக்கு சாப்பாடு வச்சு பச்சைப்பயிறு கடைஞ்சிருக்கிறேன், வெண்டைக்காய் பொரியல் வச்சுருக்கிறேன், மிளகு தக்காளி கீரை பொரியல் வச்சுருக்கிறேன், ரசம் வச்சுருக்கிறேங்க. இவ்வளோதான். எங்களை சாப்பாடு வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.